சொர்க்கத்துக்கு போகிறது வழி எது? குரான். குரானில் எங்கே இருக்குது தஸ்பீ தொழுகை? குரானில் எங்கே இருக்குது ஒரு உம்ராவுக்கு இன்னொரு உம்ராவுக்கு பாவம் மன்னிக்கப்படுன்ட்டு? குரானில் எங்கே இருக்குது ஒரு ஜும்மாவுக்கு இன்னொரு ஜும்மாவுக்கு பாவம் மன்னிக்கப்படுன்ட்டு? பாவம் மன்னிக்கப்படுறதுக்கு குரான் என்ன கண்டிஷன் கொடுக்குது? குரான் கொடுக்குற கண்டிஷன் வேற. அல்லாவை விட, அவனுடைய தூதரை விட, அவனுடைய பாதையில் போர் புரிவதை விட, பாடுபடுவதை விட, என்னது அதை விட இந்த 8 விஷயங்கள், இந்த துனியாவுடைய இந்த சொத்து, குழந்தைகள், இது எல்லாத்தையும் கேட்குது, டிமாண்ட் பண்ணுது குரான். ஆனால் இந்த ஹதீஸ்கள் என்ன டிமாண்ட் பண்ணுது? ஹதீஸ்கள் சும்மா ஒரு சுபானல்லா டிமாண்ட் பண்ணுது, லா இலாஹ இல்லல்லா டிமாண்ட் பண்ணுது. ஒரு சும்மா ரசூல்லா சொன்ன ஹதீஸ்கள் வேற, அது அழகா அதை புரிஞ்சுக்கிற மீனிங் வேற. ரசூல்லாவுடைய அந்த உபதேசங்கள் எடுத்து குரானை வந்து மஜ்ஹூரா தூக்கி போடுறதா, குரானை வந்து வீணானதாக ஆக்கி தூக்கி போடுறதா? குரான் தான் அசல் ஹிதாயத்து. ஹதீஸு படிக்கவே கூடாது ஸ்டார்டிங்கில். முதல்ல குரான் அட்ட டு அட்டை படிக்கணும், புரியலையா தப்சீர் படிக்கணும், நல்ல தப்சீர் வர்ற வரைக்கும் அதை ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கட்டம் வரும்போது தான் ஹதீஸ் எடுக்கணும். இல்லைன்னா ஹதீஸ் உங்களுக்கு கண்டிப்பாக, அதெல்லாம் ரசூலா தடுத்து வச்சுருந்தாங்க ஹதீஸ் எழுத வேணான்ட்டு. குரானுடைய அண்டர்ஸ்டாண்டிங் வர்ற வரைக்கும் மக்கால ரசூலா ஹதீஸ் எழுத வேணான்ட்டாங்களே. நீங்கள் ரொம்ப பச்சை மண்ணுப்பா, இப்போ ஹதீஸையும் இதையும் போட்டு குழப்பிக்குவீங்க, என் பேச்சு மனித பேச்சு, நீங்கள் என்னோட உபதேசங்கள் எப்படி எடுக்கணும், ஹதீஸ் புரியுறது பெரிய கலை, அது அதை வந்து தனியாக அதை பிரித்து பார்க்கணும், அதை வந்து மாட்டிக்குவோம். ரசூல்லா தான் சொன்னாங்கன்னா தெரியும் அது என்ன நடக்கும்ட்டு. அதெல்லாம் சொல்கிறேன், உம் இறைவன் பெரும் மன்னிப்பாளனும் கருணையுடையவனுமாய் இருக்கிறான். இவர்கள் சம்பாதித்த தீவினைகளுக்காக இவர்களை இவன் தண்டிக்க நாடி இருந்தால் வேதனையை விரைவில் இவர்களுக்கு அனுப்பியிருப்பான். ஆனால் இவர்களுக்கு என வாக்களிக்கப்பட்ட ஒரு நேரம் இருக்கிறது, அதை விட்டும் தப்பி ஓடுவதற்கு எந்த வழியையும் இவர்கள் காண மாட்டார்கள். அழிவுக்குள்ளான இந்த ஊர்கள் உங்கள் முன் இருக்கின்றன. அவர்கள் கொடுமை செய்த போது அவர்களை நாம் அழித்து விட்டோம். அவை ஒவ்வொன்றிற்கும் அழிவிற்கு குறிப்பிட்ட ஒரு காலத்தை நாம் நிர்ணயித்திருந்தோம். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அல்லாஹ் நான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் இந்த மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய உபகாரம் என்ன அப்படின்னா விட்டு வைக்கிறது தான். அல்லாஹ் சொல்கிறான், இந்த செஞ்ச இந்த காரியங்களுக்கு தண்டனை நாம் கொடுக்காம இன்னும் இந்த தவணை நம்மளே நினச்சி பாருங்க. ஒரு கட்டத்தில் அல்லாஹ் வந்து இதெல்லாம் இந்த உண்மைகள்லாம் நமக்கு புரிய வைக்கிறதுக்கு முன்னாடி அழிச்சிருந்தானா நினச்சி பாருங்க, நான் சும்மா போயிருப்போம். அப்போ அல்லாஹ் கோபம் ஊட்டக்கூடிய அந்த செயல்கள் தான் நாமளும் செஞ்சுட்டு இருந்தோம். நம்மகிட்டையும் இந்த தாவாக்கள் வந்துச்சு, இப்படி தான் சொல்லப்பட்டது, இப்படி மௌலானா மௌதூதின்னு ஒருத்தர் இப்படி சொன்னாருன்னா சரியாக உள்வாங்காமல் நாமளும் இதே மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். என்ன எல்லாத்தையும் விட்டுட்டு ஆட்சி அமைக்க போயிடலாமா, என்ன அரசியல் பேசுறியா, என்ன தாடி கூட இல்லை, இந்த ஆள்லாம் ஒரு ஆலிமா, என்னடா மீசை வச்சிருக்கியா, ஐயோ, நல்லா மயக்க பாருங்கிறேன், என்ன இருந்தாலும் இப்படி மீசை வச்சிருக்கா, ஜமீன்தார் மாதிரி கிடக்கிறாரு, அது சையத் குத்துப் வேணும், அவர் இப்படி இருக்கிறார், எல்லாம் இவ்வளோ நம்மளும் பேசிட்டு இருந்தோம். என்ன இதில் நம்ம பேசிட்டு இருந்தது தானே. இப்போவே எல்லாம் ரிவீட் வச்சிருந்தான்னு வச்சுங்க, அவங்க என்ன பேசுனாங்க, அவங்களுடைய புத்தகம் சையத்